நல்லா தெரிஞ்சுக்குங்க. இருக்கும்போது அனுபவிக்காம இல்லாம போகும்போது துக்கம் மட்டும் கொடுக்கிற சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதித்து நம் வாழ்க்கையை குறைக்கும். காலத்தோடு இனிமையாக இயங்கி காலத்தோடு இயைந்து எத்துணை திரட்டி வைத்தாலும் காலம் உண்டுவிடும் அப்படிங்கிற தெளிவு ஒண்ணு. ரெண்டாவது, அதே மாதிரி எத்துணை துக்கம் வந்தாலும் காலம் உண்டுவிடும் அப்படிங்கிற தெளிவு ரெண்டாவது. எத்துணை நல்லதாக இருந்தாலும், நாம நல்லதுன்னு நினைக்கிற விஷயமா இருந்தாலும், சொத்து, உரிமை, சுகம் இதுவான விஷயமாக இருந்தாலும், நாம கெட்டதுன்னு நினைக்கிற துக்கம், பாவம், துயரம், வலி இது மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் ரெண்டுமே காலம் உண்டுவிடும் என்கின்ற தெளிவோடு வாழ்பவன் காலத்தோடு இணைந்து வாழ்பவன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காலத்தோடு ஒட்ட ஒழுகல்னு சொல்றது சும்மா அந்த மாடர்ன் டே சொசைட்டியோட ஒட்ட வாழறது கிடையாது. நிஜமான காலத்தோடு ஒட்ட ஒழுகுதல். நன்மையாயிருந்தாலும் தீமையாயிருந்தாலும் இரண்டையுமே காலம் உண்டுவிடும், எல்லாமே சமச்சீர் நிலைக்கு வரும் என்கின்ற தெளிவு சார்ந்து ஒவ்வொரு முடிவையும் எடுப்பவன் காலத்தோடு ஒன்றி வாழுகின்றான். அவனுக்கு துக்கம் கிடையாது. ஆனா அப்படி இல்லாம நல்லதா இருந்தாலும் காலம் உண்டு விடும்னு யோசிக்காமலே இருந்தோம்னா அது காலம் உண்ணும் பொழுது ஐயோ போயிருச்சேன்ற துக்கம் வரும். கெட்டதா இருந்தாலும் காலம் உண்டு விடும்னு யோசிக்காம அதை நாமளே சரி பண்ண முயற்சி செஞ்சு அதை ஆழமான துக்கமா மாத்திக்கிட்டாலும் துக்கமா போகும். நல்லதா இருந்தா நல்லதா இருந்தாலும் நல்லது, ஆனா காலம் உண்ணும் பொழுது உண்ணட்டும் அப்படின்னு அளவுக்கு மீறின ஒட்டுதல் இல்லாமல் இருந்தால் துக்கம் இருக்காது. கெட்டதா இருந்தாலும் சரி கெட்டது, ஆனா காலம் உண்டு விடும், கவலைப்படாத விடப்பா அப்படின்னு நிம்மதியா இருந்தோம்னா அதனாலும் துக்கம் இருக்காது. அதனால நன்மையாயினும் தீமையாயினும் காலத்தின் போக்கினால் கழியும், காலத்தின் போக்கினால் இயற்கை சமச்சீர் நிலைக்கு திரும்பும் என்கின்ற தெளிவோடு எல்லா முடிவுகளையும் எடுப்பவன் துக்கமில்லாமல் வாழுகின்றான். அதைத்தான் ரொம்ப அழகா அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொல்லுகின்றார். அப்பனே, இவர்களையெல்லாம், இந்த போர் வீரர்களை நீ அழிக்கின்றாய் என்று நினைக்காதே, காலத்தால் இவைகள் அழிந்து போகும், இவர்கள் அழிவார்கள். ரொம்ப அழகா சொல்றாரு. நானே காலனாக இருப்பதால் இவர்களை உண்டு விடுவது எனக்குள் ஏற்றுக்கொள்வது என்கின்ற முடிவை நான் எடுத்து விட்டேன். கவலைப்படாதே அர்ஜுனா, தைரியமாக இரு. அர்ஜுனனுக்கு நேரடியான தெளிவை அளிக்கின்றார். கிருஷ்ணன் மிக தெளிவான நேரடியான தெளிவை அர்ஜுனனுக்கு அளிக்கின்றார்.